ஒரு ஒரு லெட்டர்ஸையும் தனியாக குறியீடுகளோடு போடுங்க, குறியீடுகளோடு போடுங்க, எங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்காக தான் இது. இது வந்து அலீஃப்னு படிக்கக்கூடாது, ஹம்சான்னு படிக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, இந்த எஸ்என்எல் குர்ஆன் முடிச்சுட்டு நூறானி காய்தா ஓதும்போது ஒரு ஒரு ரீசனும் வெளியே வரும்னு சொல்லி, அந்த மாதிரி. இது வந்து இப்போ வந்து எவ்வளோ டீச்சர்ஸ் வந்து தமிழில் ஸ்கூலில் டீச் பண்ணுறாங்கன்னு தெரியல. நாங்கள் படிக்கும்போதெல்லாம் இக்கு கூட்டல் ஆ கா அந்த மாதிரி வந்து சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி தான் வந்து இது வந்து ஹம்சாக்கு மேலே ஜபர் தான், ஹம்சா ஜபர் அ அப்படின்னு படிக்கணும். இக்கு கூட்டல் இ கி அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க இல்லையா, அது மாதிரி ஹம்சா ஜே இ, இக்கு கூட்டல் உ கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஹம்சா பேஷ் உ, ஹம்சா ஜபர் அ, ஹம்சா ஜேர் இ, ஹம்சா பேஷ் உ. குரில்ல தான் இருக்கணும் சவுண்டு. ஆ இ ஓ அந்த மாதிரி ஓதுறது இருக்கக்கூடாது. குறில்ல தான் அ இ உ அந்த மாதிரி தான் வந்து ஓதுறோம். இன்ஷால்லா இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு லெட்டர்ஸையும் நான் ஷார்ட்ஸில் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்ஷால்லா அது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து நான்